இரும்பு சோளம் வந்து நம்ம மெஷினில் அறுத்துட்ருக்குறோம். ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா முயலா ஆமையா யார் ஜெயிச்சா அப்படின்னா அது ஆமை தான் அப்படிங்கிற கதை தான் இது. மக்களை வச்சு வேலை செய்கிறதுக்கும் இயந்திரத்தை வச்சு வேலை செய்கிறதுக்கும் இன்றைக்கெல்லாம் இயந்திரமயமாக்கல் இயந்திரமயமாக்கல்னு நம்ம எல்லாமே பேசுகிறோம். வேளாண் இயந்திரங்கள் வந்துருச்சு வந்துருச்சு அப்படின்ட்டு. ஆனால் இங்கே வந்து அந்த வேளாண் இயந்திரத்தை வந்து விவசாயியே வாங்கி அவரே வந்து செஞ்சால் மட்டும்தான் இதில் லாபகரமாக இருக்கும். இப்போ இந்த முயலா ஆமையா அப்படிங்கிற கதை மாதிரி தான் இந்த இன்றைக்கி நம்ம சோளக்கருதை அறுத்துட்ருக்கோம். வண்டி நகரவே மாட்டுறாரு. நானும் பல தடவை சொல்லிட்டேன், கொஞ்சம் ஸ்பீடாக விட்டுங்க ஸ்பீடாக ஓட்டுங்கன்னா அவர் வந்து நகர்ற மாதிரி இல்லை. மணிக்கு 2500 ரூபாங்கிறாரு. இது எத்தனை மணி நேரம் ஓட்டி எப்படி இதில் கட்டுப்படி ஆகும் பாருங்கள். விவசாயம் வந்து எந்த வகையிலெல்லாம் நீங்கள் மிச்சம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணவே முடியாதுங்க. இனி போகிற காலத்தில் அவன் அவன் சோத்துக்கு அவன் அவன் வேலை செஞ்சு சாப்பிட்டு விவசாயம் பண்ணி பார்த்தா தான் தெரியும் அந்த அருமை என்னன்ட்டு. நன்றி மக்களே.